ஒட்டுமொத்த காங்கிரஸும் அந்த லாபியினுடைய அங்கமாகத்தான் செயல்படுகிறது. சீனாவுக்கு போய் சீனாவுடைய உளவாளிகளை பார்த்துட்டு வர்றது, சீனாவிலிருந்து தன்னுடைய என்ஜிஓக்கு டொனேஷன் வாங்குறது, இந்த மாதிரியான கேடுகட்ட வேலைகளை எல்லாம் செய்தவர் தான் ராகுல் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. பார்லிமெண்ட்டுடைய டெக்கோரத்தையே கெடுத்த ஒரு மனிதர். ஏங்க, அவை முன்னவரையே வந்து உட்காந்து மிமிக்ரி பண்ணி அவமானப்படுத்தினவர் தானேங்க ராகுல். மறந்துட்டீங்களா நீங்கள்? இது மாதிரி கேவலமான அரசியல் தலைவரை இது வரைக்கும் இந்திய தேசம் கண்டதில்லை. தி பிரின்ஸ்ன்ற புக்கு எதுக்காக எழுதப்பட்டதுன்னா, ஒரு சர்வாதிகாரி அப்பன் அவனுடைய பிள்ளைக்கு எழுதுறான், நீ மக்களெல்லாம் எப்படி வந்து சர்வாதிகாரியாக தொடரணும், எப்படி மக்களை ஏமாற்றி ஆட்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதுதான் அந்த புக்கு. அதில் இருக்கிற ஒவ்வொரு தியரியும் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஸ்டாலின் அந்த புக்கை ஃபுல்லாக படித்தாரா, படித்து புரிஞ்சுக்கிட்டாரான்லாம் எனக்கு தெரியாது. துண்டிச்சிட்டு படித்தாலே மாற்றி மாற்றி படிப்பார். தெலுங்கில் இருந்தால் தான் கரெக்டாக படிப்பார். போதை இல்லாத ஒரு தமிழகம், அந்த கனவு நிறைவேற்றிங்களா? ஏழை மக்களுடைய கிட்னியை திருடி அது மூலமாக கோடி கோடியாக கொள்ளையடித்த உங்களுடைய திமுக காரங்க ஜெயிலுக்கு போகணும்.
Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில செயலாளர் திரு அஸ்வத்தாமன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கமல்ஹாசன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசும்போது, தமிழன் என்னைக்குமே பிச்சை எடுக்க மாட்டான், நீங்க வந்து ஆங்கிலம் ஹிந்தியை பயன்படுத்தி நிதிக்காக நீங்க பிச்சை எடுக்கிறீங்க, அந்த பிச்சையை நாங்கள் ஏற்றுக்கவும் மாட்டோம், அது முக்கியமாக தங்கச்சி நாட்டையும் ஓட்டையும் என்னைக்கும் இந்த கமலஹாசன் விற்க மாட்டான் அப்படின்ட்டு கமல் அவர்கள் பேசியிருக்கார்.
முதல்ல உங்களுக்கு நான் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா கமலஹாசன் பேசுன்னு தமிழ்நாட்டில் யாருக்குமே புரியல. அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கு பாருங்கள். புரிஞ்சு அதை வேற வந்து எடுத்தாண்டு ஒரு கேள்வி கேட்டிங்க பார்த்தீங்களா? தங்கச்சி, உங்களை நான் வாழ்த்துறேன், பெரிய விஷயம் அது. ஏன்னா இப்போ இந்த பேட்டி அவர் பார்த்தாருன்னா அவரே ஆச்சரியப்படுவார், பாரு நம்ம பேசுனது கூட தமிழ்நாட்டில் ஒரு பொண்ணுக்கு புரிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல பேசிக்க தப்பு. இந்த கமலஹாசன் வசூல் ராஜாவில் ஒரு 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 டைலாக் ஒன்று வரும். பதில் தெரியாதவங்க கூட ஏதாவது தேடி பிடிச்சி பதிலை சொல்கிறோம், எனக்கு கேள்வியே தெரியாது, நான் யார், ஒரு டுபாகூர் அப்படின்னு சொல்லி கமலஹாசன் பேசுகிறதா ஒரு டைலாக் வரும், அந்த கதாபாத்திரம் பேசுகிறதா. இப்போ அந்த டைலாக்கை கமலஹாசனே பேசுகிற மாதிரி தெரியுது. ஏன்னா அவருக்கு பாவம் கேள்வியே தெரில. சார், தமிழ் பிச்சை எடுக்க கூட உதவாதுன்னு சொன்னவர் நீங்கள் கும்பிட்ற ஈவே ராமசாமி.
ம்.
நீங்கள் இதெல்லாம் போய் இந்த யாரை திட்டணும்? ஈவே ராமசாமியை திட்டணும். சாபம் விடுறதுன்னா யார் சாபம் விடணும்? ஈவே ராமசாமியே சாபம் விடணும். நான் ஈவே ராமசாமியோட ஃபாலோவரு, கருப்பு சட்டை போட்டு வந்து பாராளுமன்றத்தில் பேசுகிறேன். ஆனால் ஈவே ராமசாமி சொன்னதை மேற்கோள் காட்டி பேசினவங்கள நான் வந்து திட்டுறேன்னா என்ன லாஜிக் இது? கேள்வியே தெரிலைங்க அவருக்கு.
அடுத்த டைலாக் உங்களுக்கு ஞாபகம் வருதா? நான் யார் டுபாகூர்னா அது நான் ஒன்றும் பண்ண முடியாது, படத்தில் டைலாக்
பாராளுமன்றத்தில் தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் ஏதாவது பேசும்போது சர்ச்சைகள் ஒவ்வொரு செஷன்லேயும் வரதை பார்த்துருக்கோம். இப்போ வந்து மோடி அவர்களை வந்து அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓம் பிர்லா அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதனால தான் நாங்கள் வந்து லோக்சபாவில் அவர் பேச வேணாம், ராஜ்யசபாவில் பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக தமிழ்நாடுடைய காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி, சுதா போன்றவர்கள் மேலே அவர் வந்து குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. பிசிக்கல் அசால்ட் நடக்குது அப்படின்ற மாதிரியான டேம் யூஸ் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு அச்சுறுத்தல் இருந்து நினைக்கிறீங்களா?
இல்லை இருக்குது. இப்போ வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது மிக மோசமான பல தாக்குதல்கள் என்று சொன்னால் அது ஃபிசிக்கல் தாக்குதல்களாக இருக்கலாம், அவதூறு ரீதியான தாக்குதல்களாக இருக்கலாம், மிக மோசமான ஒரு தாக்குதல்களை நடத்த வேண்டும் என்று பல கண்ணுக்கு தெரியாத லாபிக்கள் முடிவு செய்திருக்கிறது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பாரத பிரதமர் வெளிநாட்டு பயணத்தில்
ரஷ்யா போங்க.
எஸ் அப்போ வந்து ஒருத்தர் ஒரு உளவாளி போல் ஒருத்தர் வந்து மர்மமான முறையில் கொல்லப்படுறார். அவர் இந்திய உளவுத்துறையினால தான் கொல்லப்பட்டிருப்பார் அப்படின்னு சொல்லி பல ஊகங்கள் வந்தது. அவர் பாரத பிரதமரை வெளிநாட்டு பயணத்தில் கொல்லுவதற்கு முயற்சி செய்தாரா என்கிற கோணத்திலும் பேசப்பட்டது. இப்போ எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது செயல்பாடுகள் ஒரு உச்சகட்ட நிலையை அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதாவது இந்திய தேசத்தை உலக வல்லரசாக நிலைநிறுத்துகிற அவரது இந்த தவ வாழ்க்கையினுடைய அந்த லட்சியம் நிறைவேறப் போகிற ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் இதுவரை பல யுக்திகளை கையாண்ட பல லாபிக்கள் இப்போ வந்து ரொம்ப மோசமாக, ஏன்னா இதுக்கு மேலே விட்டால் இந்தியா வந்து அசைக்க முடியாத ஒரு இடத்துக்கு போயிடும். அசைக்க முடியாத இடத்துக்கு இந்தியா போகுதுன்னா அப்போ அந்த இடத்துல இருந்த சில நாடுகளோ இல்லை லாபிக்களோ பயப்படும் இல்லையா? அப்போது எக்ஸ்ட்ரீமாக வந்து அதை எப்படியாவது அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமைக்கு இப்போ வந்துட்டாங்க. என்னால் பல விஷயங்களை ஓப்பனாக பேச முடியல, because நான் ஒரு பிஜேபி பார்ட்டியோட ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கிறதுனால. ஆனால் இது எல்லாருக்கும் தெரியும். அதனுடைய ஒரு அங்கம்தான் ஜோதிமணி அவர்களோ எம்பி சுதா அவர்களோ கூட அந்த அந்த லாபியோடைய அங்கமாகத்தான் செயல்படுகிறார்கள். ஒட்டுமொத்த காங்கிரஸும் அந்த லாபியினுடைய அங்கமாகத்தான் செயல்படுகிறது. சீனாவுக்கு போய் சீனாவுடைய உளவாளிகளை பார்த்துட்டு வர்றது, சீனாவிலிருந்து தன்னுடைய என்ஜிஓக்கு டொனேஷன் வாங்குறது, இந்த மாதிரியான கேடுகட்ட வேலைகளை எல்லாம் செய்தவர் தான் ராகுல் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
அப்போது சோரஸாக இருக்கட்டும், இல்லை இன்னும் பல லாபிகளாக இருக்கட்டும், எல்லாரோடும் இவர் தொடர்பில் இருந்தவர் என்பதையும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அப்போது இந்த விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை போன்று மிக உன்னதமான ஒரு மனிதர் இந்த நேரத்தில் நம்முடைய இந்தியாவிற்கு பாரத பிரதமராக கிடைத்தது நாம் செய்து வைத்த புண்ணியம். இந்த இடத்துல இந்த சோனியா ஓ இல்லை அவங்க குடும்பத்தினரோ இருந்திருந்தால் நாடு என்ன நிலைமையில போயிருக்குன்னு நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியல. நினைக்கும் போதே பக்குன்னு இருக்குது. அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக ஒரு அவதூறு பரப்பப்படுகிறது, இல்லை அவருக்கு மீது ஒரு ஃபிசிக்கல் அட்டாக்கே பிளான் பண்ணப்படுது அப்படின்னு சொன்னால் அது இந்திய தேசத்தின் மீதான தாக்குதல் என்பதை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னு பாருங்கள். பாரத பிரதமர் நம்முடைய நாட்டை பொருளாதாரத்தில் முதல் தேசமாக மாற்றுவதற்கு எவ்வளோ எவ்வளோ பெரிய ரிஸ்கெல்லாம் எடுக்கிறாரு அப்படின்னு பாருங்கள். இப்போ அமெரிக்கா 50% டேரிஃப் போட்டுச்சு, இப்போ இறங்கி வந்துருச்சு. இறங்கி வந்ததற்கு காரணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஸ்டபர்னஸ். அவர் உறுதியாக நின்னார். ஏன் அமெரிக்கா டிஸ்டர்ப் ஆச்சு? ரஷ்யாட்ட நம்ம எண்ணெய் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரஷ்யாட்ட எண்ணெய் வாங்கினது விஷயம் இல்லை. ரஷ்யா கிட்ட நம்ம இந்திய ரூபாய் மதிப்பில் எண்ணெய் வாங்கணும். அதில் தான் அமெரிக்கா வந்து முக்கியமாக டிஸ்டர்ப் ஆனது. ஏன் சார் அதுக்கு டிஸ்டர்ப் ஆகணும் அப்படின்னு சொன்னால், அமெரிக்காவுடைய பொழப்பே டாலரில் தான் ஓடுது. இப்போ நம்ம ஊரில் இல்லை மலேசியாவிலையோ சிங்கப்பூர்லேயோ நீங்கள் எந்த சைனாவிலையோ எந்த நாட்டுக்கு போனீங்கனாலும் நீங்கள் ஒரு ரூபாய் அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ரூபாயினுடைய அளவிற்கு ரிசர்வ் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் ரூபாய் அடிப்பாங்க. இல்லைன்னா பணவீக்கம் அதிகரிச்சிடும், பணத்துக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். எல்லா நாடுகளும் அப்படி தான் ரூபாய் நோட்டுகளை அச்சடித்து வருகிறது. ஆனால் அமெரிக்கா மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சள் தண்ணி விசேஷத்துக்கு பத்திரிக்கை அடிக்கிற மாதிரி அடிப்பான், ப்ரெஸ்ஸில் ஊற்ற அடிக்கிற மாதிரி அடிப்பான். ஏன் அடிச்சுக்கிட்டே இருக்கான்? அவனுக்கு எப்போல்லாம் டாலர் தேவைப்படுதோ அடிச்சுப்பான். ஏன்னா அவன் வேர்ல்டு கரன்சியாக அந்த கரன்சியை நிலைநிறுத்திட்டான். முக்கியமாக க்ரூட் ஆயில் பர்ச்சேஸில் கச்சா எண்ணெய் வாங்குறது விற்கிறது. இப்போ நீங்கள் இந்தியாவில் இருந்துக்கிட்டு ஏதோ ஒரு அரபு நாட்டிலேருந்து கச்சா எண்ணெய் வாங்குறீங்க. ஒன்று அரபு நாட்டு பணம் நீங்கள் கொடுக்கணும், இல்லை இந்தியா பணம் கொடுக்கணும். இதான் நியாயம். ஆனால் விலை நீங்கள் என்ன கொடுப்பீங்க? அமெரிக்கா டாலர் கொடுப்பீங்க. உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற நாடு ஏதோ ஒரு நாட்டுக்கிட்ட இருந்து என்ன வாங்கினா கூட அமெரிக்க டாலர் கொடுக்கணும். நீங்கள் எந்த ஒரு ஏற்றுமதி இறக்குமதி என்று சொன்னாலும் கூட அந்த யூஎஸ் டாலரில் தான் ப்ரைஸ் ஃபிக்சேஷனே இருக்கும். அப்போது இதை வந்து அமெரிக்கா எப்படி வேர்ல்டு காமன் கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் இங்கிலீஷ்னு சொல்லி ஒரு மித்தை கிரியேட் பண்ணி வச்சாங்களோ அதே போல் இது வந்து காமன் வேர்ல்டு கரன்சிங்கிற ஒரு பொசிஷன் இவங்க புஷ் பண்ணிவிட்டு 1947 இந்தியா சுதந்திரம் அடையும் போது அமெரிக்காவுடைய ரூபாய் மதிப்பும் இந்தியாவுடைய ரூபாய் மதிப்பும் ஒன்று.
இவங்க வேர்ல்டு கரன்சியாக புஷ் பண்ணி அந்த லாபியில் தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அது ஒரு முதலாளித்துவ நாடுங்கிறதுனால அந்த நாட்டில் ரெஜிஸ்டர் பண்ணப்படுற கம்பெனியோட வேல்யூவேஷன்ஸ் எல்லாமே ஏறி காட்டும். ஏறி காட்டுறதுக்கு அந்த அரசு அலோவ் பண்ணும். இது எல்லாமே இந்த டாலர் கேம் தான். இப்போ பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை இந்திய ரூபாயில் வாங்குறாங்கன்னும் போது அவங்களுக்கு அலாரம் அடித்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, பிரிக்ஸ் கரன்சின்னு ஒன்று போடலான்னு சொல்லி ப்ரப்போசல் பண்ணி அதை முன்னெடுத்தவரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான். இப்போ இவர் பண்ணுற விஷயங்கள் ஒட்டுமொத்த டாலருடைய அந்த வேர்ல்டு கரன்சின்ற ஸ்டேட்டஸையும் இறக்கிடுச்சு அப்படின்னு சொன்னால் மொத்த அமெரிக்க பொருளாதாரமும் சீட்டுக்கட்டு மாதிரி சரிஞ்சு விழுந்துடும். இவ்வளவு பெரிய ரிஸ்க்கை எந்த பிரைம் மினிஸ்டரும் எடுத்ததில்லை, எடுக்க மாட்டாங்க. ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எடுத்தார். எதற்காக? இந்திய தேசம் உலகத்தினுடைய முதல் பொருளாதார தேசமாக மாற வேண்டும். அதனால தான் அவர் எப்படியாவது ஏதாவது பண்ணிட முடியாதான்னு உலக லாபி சில லாபிகள் அலையுது. அதுக்கு இவங்கெல்லாம் கையால் வேலை செய்கிறாங்க.
அந்த நடந்த சம்பவத்துக்கு எம்பி பிரியங்கா காந்தி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வந்து பேச தைரியம் இல்லாம ஓம் பிர்லா ஸ்பீக்கர் பின்னாடி வந்து மோடி அவர்கள் ஒளிஞ்சுக்கிறாரு, பயப்படுறாரு அவர் பேசுறதுக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், பிரியங்காலாம் யாருன்னே இந்தியா மக்களுக்கே முதல்ல தெரியாது. ஆனால் பாரத பிரதமர் எங்கே போனாலும், அமெரிக்காவில் போய் ட்ரம்ப் எலெக்ஷன் டைமில் பார்த்துருப்பீங்க, ஒரு குழந்தைய கூட்டம் உனக்கு யாரை பிடிக்கும்னு கேட்டால் மோடி பிடிக்கும்னு சொல்லுங்கள்.
மோடி.
உலகத்தினுடைய சக்தி வாய்ந்த மனிதர் மோடி. நான் வந்து மலேசியாவில் இப்போ வந்து பாரத பிரதமர் வந்திருந்தார், நான் போயிருந்தேன்.
ஆமா.
நான் முன் வரிசையில் உட்காந்துருக்கேன். எனக்கு பக்கத்தில் வந்து அந்த மலேசியாவினுடைய மிக முக்கியமான அந்த அரச குடும்பங்களில் ஒரு மிக முக்கியமான ஒரு குடும்பம் வந்து என் பக்கத்தில் உட்காருது. கணவன் மனைவி உட்கார்றாங்க. மோடி வந்து அங்கே மேடையில் பேசுகிறார். மோடி மேடையில் பேசுகிறாருமா, மோடி மேடை பின்னாடி தெரிகிற மாதிரி நின்று ஃபோட்டோ எடுத்துப்பாங்கல்ல, நம்ம பிஜேபிக்காரங்க நாங்கள்லாம் எடுத்துப்போம்ல, அந்த மாதிரி அந்த அந்த கணவன் மனைவி எடுத்துக்கிறாங்க. அந்த அரச ஒரு வம்சத்தை சார்ந்த அந்த குடும்பம். அவர் அந்த மேடையில் பின்னாடி பேக்ரவுண்டில் பேசுகிறதே இவங்க ஃபோட்டோவாக எடுத்துக்கிறாங்க. அவ்வளவு பவர்ஃபுல் பர்சனாலிட்டி அவர். உலகத்தினுடைய பல சட்டமன்றங்கள், பாராளுமன்றங்கள், உலகத்தினுடைய பல உலக மேடைகள் அவருடைய வார்த்தைக்காக காத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கி வந்து ஒரு வேர்ல்டு சமிட் உலக மாநாடு நடக்குதுன்னா மோடி என்ன பேசுகிறாருன்னா அந்த உலகமே கேட்குது. அவருக்கு வந்து இப்போ எங்கேயுமே பேசணுன்ற பேசுறதுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் பண்ணது சீப் பாலிடிக்ஸ். நீங்கள் வந்து லேடிஸை வச்சு ஏதாவது அட்டாக் பண்ணிவிட்டு கடைசியில் அவர் மேலே பழி போகலான்னு கேவலமான இந்த சீப் ட்ரிக்ஸ் எல்லாம் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு அட்வான்டேஜாக எடுத்துகிட்டு பேசாதீங்க. நீங்கள் பண்ண அசிங்கமான அரசியல் இன்றைக்கு இந்திய மக்கள் அத்தனை பேருக்கும் தெரியும்.
இந்த செஷன் ஆரம்பிக்கும் போது ராகுல் காந்தி அவர்கள் ஒரு புக் எடுத்துட்டு வந்தார். அதாவது ஒரு புக்கை பத்தி ஒரு ஆர்டிக்கிள் எழுதப்பட்ட அந்த கேன்வாவுடைய இதை எடுத்துட்டு வந்து பேசும்போது நரவேணி அவர்கள் சைனா வந்து எந்த அளவுக்கு இந்தியாவுக்குள்ள ஒரு விஷயத்தை வந்து நான் பேச வரேன், ஏன் என்னை பேச விட மாட்டீங்க, ராஜ்நாத் சிங் அவர்களோ அமித்ஷா அவர்களை ஏன் தடுத்து நிறுத்தணும், என்னோட கருத்தை கேளுங்க, கேட்டு டிஃபன் பண்ணி பேசுங்க அப்படின்ற ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறன்றப்போ அதை எதுக்கு டிஃபன் பண்ணணும் நம்ம?
இல்லை, எனக்கு புரியல.
இல்லை ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தை பத்தி.
யார் ராகுலா?
ஆமா, ராகுல் அவர்கள்.
ஏங்க இதே மாதிரி தானேங்க கான்ஸ்டியூஷன் புக்கை வச்சு சுற்றிட்டு இருந்தார்.
இப்போ அந்த கான்ஸ்டியூஷன் புக் எங்கே போச்சு? நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, ராகுல் ஏதோ ஒரு பொறுப்பான ஒரு ஆர்கியூமெண்ட்டை வச்ச ஒரு பார்லிமெண்டேரியன் மாதிரியும் அதை யாரோ தடுத்த மாதிரி தயவு செஞ்சு பேசாதீங்க. இப்போ நாங்கள் 12 வருஷமாக ஆட்சியில் இருக்கோம். நீங்கள் யோசிச்சு சொல்லுங்கள். உங்களுக்கு அரை மணி நேரம் கூட டைம் தரேன். இல்லைங்க இன்டர்வியூ முடிச்சுட்டு கூட எனக்கு SMS WhatsApp அனுப்புங்க. ராகுல் இந்த 12 வருஷத்தில் உருப்படியாக அந்த ஆள் பேசின ஒரு parliament ஸ்பீச்சை காட்டுங்க. உருப்படியாக ஒரு ஸ்பீச் இல்லை, ஏதோ ஒரு அலிகேஷனை வச்சுட்டு அடுத்த செஷனில் அதை கண்டினியூ பண்ணாருன்னு சொல்லுங்கள். நான் இதை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். 2014 வெறும் 40 எம்பிக்களுக்கும் கீழாக காங்கிரஸ் சுருங்கிய போது என்னங்க இந்தியாவே ஆண்ட கட்சி வெறும் இந்த இத்தனை எம்பியில் நீங்கள் சுருங்கிட்டீங்களேன்னு கேட்குறாங்க. அதுக்கு ராகுல் சொன்ன வார்த்தை, நாடாளுமன்றத்தை முடக்குவதற்கு இந்த 40 எம்பிக்கள் போதுமானது. அந்த ஆள் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, நாடாளுமன்றத்தை முடக்கிறதான் தன்னுடைய வேலை நினச்சிட்டு இருக்காருங்க. பார்லிமெண்ட்டுங்கிறது எவ்வளோ புனிதமான இடம், மக்களுக்காக பேச வேண்டிய ஒரு இடம். அந்த புரிதல் கொஞ்சம் கூட அவருக்கு கிடையாது. அவர் ஏதோ புக்கு எடுத்துட்டு வந்துட்டார், புக்குக்கு அப்படி இந்த கீச்சு கேப் இருப்பாரா? ஏதோ அர்த்தமாக கேளுங்க. 12 வருஷத்தில் அவர் பேசின உருப்படியான ஒரு ஸ்பீச்சை வச்சுட்டு இந்த கேள்வி கேளுங்க.
இல்லை சார், ஒரு ஆர்மி சீஃபா இருந்தவர் எழுதின புக் இல்லையா, அதனால நம்ம அதை கொண்டு வரோம் இல்லையா?
நான் சொல்கிறதுங்க 12 வருஷத்தில் ஒரு ஸ்பீச் சார், இந்த ஸ்பீச் வந்து ராகுல் பேசுனது கரெக்டு சார், ஒரு நல்ல ஒரு நாட்டுக்கு தேவையான ஒரு கருத்தை அவர் முன் வச்சார் சார். இல்லை அலிகேஷனே பிஜேபிக்கு எதிராக வச்ச அலிகேஷனையே கண்டினியூஸாக பண்ணாருன்னு சொல்லுங்கள். இந்த தடவை ஃபோன் ஒட்டு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. அடுத்த செஷனில் அது என்னாச்சு? அதுக்கப்புறம் வந்து ரஃபேலை பற்றி பேசினாங்க அதுக்கு முன்னாடி. அடுத்த செஷனில் அது என்னாச்சு? சுப்ரீம் கோர்ட்டில் போய் மன்னிப்பு கேட்டு வந்தாங்க. ஒவ்வொரு முறையும் ஒரு பொய்யை தயார் செய்து எடுத்து வைத்துக்கொண்டு இதையே ஒரு பொழப்பாக ஓட்டிகிட்டு இருந்தால் parliament ஒரு முறை நடப்பதற்கு உங்களுடைய வரி பணமும் என்னுடைய வரி பணமும் எத்தனை கோடி செலவாகுது? parliament எம்பிஸ் வந்துட்டு போகிறதுக்கான பயண செலவு முதற்கொண்டு நம்முடைய வரி பணம் அங்கே செலவு செய்யப்படுகிறது. உங்கள் அரசியல் அரிப்புக்கு சொரிஞ்சுக்கிறதுக்காக பாராளுமன்றம் இருக்குது. என்றைக்காவது ஒரு பொறுப்பான, நீங்கள் வேணாம் ஜோதிமணி காட்டட்டும், இல்லை அவங்க சுதா காட்டட்டும், ஒரே ஒரு parliament ஸ்பீச்சுங்க, இந்த ஸ்பீச் உருப்படியாக மக்களுக்காக எங்கால் பேசியிருக்காரு காட்ட சொல்லுங்க பார்ப்போம். மக்கள்கிட்ட இல்லை, அந்த அவருக்கு ஒரு parliament மக்கள் ஓட்டு போட்டாங்கல்ல தலையெழுத்து, அந்த மக்களுக்காக அந்த ஆள் பேசினாருன்னு காட்ட சொல்லுங்க பார்ப்போம். அவர் ஏதோ ஒரு பார்லிமெண்டேரியன் மாதிரி நீங்கள் வந்து இந்த கேள்வியெல்லாம் தயவு செஞ்சு கேட்காதீங்க. இது வந்து பார்லிமெண்ட்டுடைய டெக்கோரத்தையே கெடுத்த ஒரு மனிதர். ஏங்க அவை முன்னவரையே வந்து உட்காந்து மிமிக்ரி பண்ணி அவமானப்படுத்தினவர் தானேங்க ராகுல். மறந்துட்டீங்களா நீங்கள்? இது மாதிரி கேவலமான அரசியல் தலைவரை இது வரைக்கும் இந்திய தேசம் கண்டதில்லை, இதுக்கு மேலேயும் காணப்போவதில்லை.
தொடர்ந்து திமுக வந்து அவங்க இந்த 4 வருடத்துல என்ன சாதனை செஞ்சாங்க அப்படின்றது பெண்களுக்காக இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்துலையும் மேடை போட்டு அந்த இதுன பலனடைஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து விழா நடத்துறாங்க. நேற்று பார்த்தோம், நன்றி அறிவிப்பு அப்படின்னு ஒரு விழா வந்து நடத்தியிருக்காங்க. நாங்கள் பண்ண விஷயத்துல எந்த அளவுக்கு மக்களுக்கு சென்றடைஞ்சிருக்கு அப்படின்ட்டும் நாங்கள் எல்லாம் பண்ணிட்டோம், இனி உங்களுக்கு என்ன கனவு இருக்குன்னு சொல்லுங்க, அந்த கனவை நாங்கள் நிறைவேற்றி வைக்கிறோம் அப்படின்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க.
போதை இல்லாத ஒரு தமிழகம், அந்த கனவை நிறைவேற்றீங்களா?
ஏழை மக்களுடைய கிட்னியை திருடி அது மூலமாக கோடி கோடியாக கொள்ளையடித்த உங்களுடைய திமுக காரங்க ஜெயிலுக்கு போகணும், நியாயம் நிறைவேற்றப்படணும். அந்த கனவு நிறைவேற்றுவீங்களா? அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் யார் அந்த சாரு அப்படின்னு இப்போ வரைக்கும் தெரியல. அந்த யார் அந்த சாருன்னு தெரியணும், அந்த சாரு ஜெயிலுக்கு போகணும். அந்த கனவு நிறைவேற்றுவீங்களா? குடையப்பட்ட மலைகள்லாம் திருப்பி மலையாக உருவாகணும். குப்பை கொட்டி நீங்கள் நாசம் பண்ணி வச்சுருக்க நதியெல்லாம் மறுபடியும் மறுபடியும் நதியாக ஓடணும். அந்த கனவை நிறைவேற்றுவீங்களா? எந்த கனவை நிறைவேற்ற போகிறீங்க தமிழகத்தில்? இதில் ஏதாவது ஒரு கனவை இவங்க நிறைவேற்ற முடியுமா? நான் என்ன கேட்குறேன், ஒரு திட்டம் மத்திய அரசாங்கத்தினுடைய பங்களிப்பு இல்லாமல் நாங்கள் செயல்படுத்தி இருக்கிறோம். பட்டியலிட சொல்லுங்கள். மத்திய அரசாங்கத்தினுடைய பங்களிப்பு இல்லாமல் நாங்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்தியிருக்கிறோம். இல்லை, மத்திய அரசாங்கத்துடைய திட்டத்தை காப்பிடிச்சு ஸ்டிக்கர் ஓட்டாமல் நாங்கள் இந்த திட்டத்தை உருவாக்கியிருக்கோம், அதனுடைய பயனாளிகள் இவர்கள். சொல்லுங்கள்.
இந்த பெண்கள் விடுதியே சரவணன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பண்ணதை பார்த்து தான் மத்திய அரசு பண்ணுது.
Central government scheme, central government scheme, central government scheme, எல்லா ஸ்கீமும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம். இவங்களுக்கு வந்து 50 பைசாவுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறது தான் வேலை. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், குய்யா முயா குய்யா முயான்னு கத்துறானுங்க திமுக காரனுங்க. யாராவது ஒருத்தர் வந்தாங்களா ரேஷன் கடையில் 20 கிலோ 4 பேர் கொண்ட குடும்பத்திற்கு அரிசி பருப்பு போகிறது பாரத பிரதமர் நரேந்திர மோடி. ரேஷன் கடையில் எங்கேயாவது மோடி அவர்களுடைய ஃபோட்டோ இருக்கா? ஸ்டாலின் ஃபோட்டோ, சிஎம்மு, அவங்க அப்பா கருணாநிதி ஃபோட்டோ. இப்போ மறுபடியும் ஒரு வேளை வந்தாங்கன்னா, வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, வந்தாங்கன்னா உதயநிதி ஃபோட்டோ, அப்புறம் உதயநிதி பையன் இன்பநிதி, இந்த குட்டி பையன் ஒருத்தன் இருப்பான்ல, அவன் ஃபோட்டோ. என்னங்க அதெல்லாம்? நீங்களும் அவங்க அப்பா மூட்டை காசில் கொடுத்துட்ருக்கீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் அது.
இப்போ நீங்கள் டாஸ்மார்க் போதை பற்றி சொன்னீங்க, அதே தான் அமைச்சர் சொல்கிறாரு, இங்கே டாஸ்மார்க் அப்படின்றது தமிழ்நாட்டில் ரொம்ப காலமாகவே இருக்குது அப்படின்னால உடனே எங்களால் அதை எதுவும் பண்ண முடியாது, காலம் எடுத்து அதை வந்து நாங்கள் ஒழிப்போம் இங்கேருந்து அப்படின்னு சொல்லியிருக்கு.
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. கஞ்சா, மெத்தோபட்டமைன், சிந்தட்டிக் ட்ரக்கு, நமக்கு தெரியாத பல வடிவங்களில் அந்த கூல்லிப் மாதிரி, பபிள் கம் மாதிரி, முட்டாய் மாதிரி, ஸ்டாம்பு மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் 2021க்கு முன்பாக திமுக ஆட்சி அமைவதற்கு முன்பாக நம்ம கேள்விப்பட்டது இல்லை. 5 வருஷத்தில் எப்படி இவ்வளோ பரவல்? இதுதான் கேள்வி.
அதுவும் குஜராத் துறைமுகத்துலேருந்து வரதுன்னு அவங்க சொல்கிறாங்க.
குஜராத் துறைமுகத்துலேருந்தே வைங்க, குஜராத்லேருந்தே வருதுன்னே வச்சுக்கோங்க. குஜராத்தில் டாஸ்மார்க் இல்லை, குஜராத்தில் கஞ்சா இல்லை, குஜராத்தில் போதை இல்லை, ஆனால் இங்கே வருது. சரி, ஓகே. இந்த பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தன் வித்துட்டு இருக்கான்ல, அவனையே பிடிக்க மாட்டேறீங்க. சரி, இந்த பஸ் ஸ்டாண்டில் வித்துட்டு இருக்கான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறவனை தூத்துக்குடியில் ஒரு ஹோட்டல் முதலாளி கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. அவரை வந்து ஹோட்டல் பூந்து வெட்டுறாங்க. அப்போது இங்கே கஞ்சா விற்குதுன்னு தகவல் கொடுத்தது இவர்தான்னு சொல்லி அந்த கஞ்சா வித்தவனுங்களுக்கு தகவல் கொடுத்த போலீஸ்காரன் யார்?
இந்த ராமிஃபிகேஷன் ஆஃப் கஞ்சா இருக்குல்ல, உள்ளே வருது, உள்ளே வருது. சரி, எப்படிங்க இப்படி ராமிஃபிகேஷன் ஆகி எல்லா இடத்துலையும் கிடைக்குது, எல்லா ஊர்லேயும் எப்படிங்க கிடைக்குது? சரி, மெத்த போட்டோமேனே கஞ்சா குஜராத் மெத்த போட்டோமேனே உங்கள் சாஃபர் சாதிக்கு தானே கொண்டு வந்து விற்றார் எல்லா இடத்துலையும், அதை பேச மாட்டேறீங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? எங்கே போர்ட் இருக்குது அந்த இடத்துல புடி போகிறத காட்டி போட்டு இங்கே எப்படிங்க பரவலாச்சு? 2021க்கு முன்னாடி ஏன் ஆவலை பரவலா, ஏன் இப்போ பரவலாகுது? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த போதையை ஊக்குவிக்கிறீங்க. இப்போ பரக்காணத்தில் 20 பேர் சாகுறாங்க, இது மரக்காணத்தில் 20 பேர் சாகுறாங்க, அடுத்து கள்ளக்குறிச்சியில் 60 பேர் 66 பேர் சாகுறாங்க ஒரே வருஷத்தில். அப்போ என்ன அர்த்தம்னா எல்லாரும் போதைப் பொருளுக்கு அடிமையாக வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்கள். மாக்கியவல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சர்வாதிகாரி மாக்கியவல்லி வந்து தி பிரின்ஸ்னு ஒரு புக் எழுதியிருப்பார். உலகத்தில் கொடுங்கோல் ஆட்சி நடத்துபவர்கள் எல்லோருக்குமான ஒரு கைடு புக் அதுதான். அந்த புக்கு என்ன சொல்லுதுன்னா, மக்களை ஏமாற்றி நயவஞ்சகமாக அரசியல் செய்து சர்வாதிகாரியாக தொடர்வது எப்படி, இதுதான் அந்த புக்குடைய ஒன்லைன். அதில் என்ன சொல்லுதுன்னா, மக்கள் அத்தனை பேரையும் போதைக்கு அடிமையாக வைத்திருக்க வேண்டும், கேளிக்கைகளுக்கு அடிமையாக வைத்திருக்க வேண்டும். ஒரு புறம் போதைக்கும் என்டர்டைன்மெண்ட்டுக்கும் அவனை அடிமையாக்கிட்டு அந்த போதையையும் என்டர்டைன்மெண்ட்டையும் முழுசாக அனுபவிக்கிறது அளவுக்கு அவனுக்கு கையில் காசு இல்லாமல் அவனை வச்சுக்கணும். இப்படி நீங்கள் ஒரு ஜனக்கூட்டத்தை உருவாக்கிட்டீங்கன்னா பரம்பரை பரம்பரையாக அந்த மக்களை நீங்கள் ஆண்டு கொண்டே இருக்கலாம். இதுதான் அந்த புக்கு சொல்கிற விஷயம்.
இந்த புக்கை பார்த்தா திமுக பண்றாங்க.
எக்ஸாக்டாக அந்த புக்கில் இருக்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ணுறாங்க. இது ஒரு உதாரணம், ஒரு சோறு நான் சொன்னது. அந்த புக்கில் இருக்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் திமுக இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. இந்த புக்கை நீங்கள் படிச்சு பாருங்க. தி பிரின்ஸ்ன்ற புக்கு எதுக்காக எழுதப்பட்டதுன்னா, ஒரு சர்வாதிகாரி அப்பன் அவனுடைய பிள்ளைக்கு எழுதுறான், நீ மக்களெல்லாம் எப்படி வந்து சர்வாதிகாரியாக தொடரணும், எப்படி மக்களை ஏமாற்றி ஆட்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதுதான் அந்த புக்கு. அதில் இருக்கிற ஒவ்வொரு தியரியும் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஸ்டாலின் அந்த புக்கை ஃபுல்லாக படித்தாரா, படித்து புரிஞ்சுக்கிட்டாரான்லாம் எனக்கு தெரியாது. துண்டிச்சிட்டு படித்தாலே மாற்றி மாற்றி படிப்பார். தெலுங்கில் இருந்தால் தான் கரெக்டாக படிப்பார். எனக்கு தெரிஞ்சு அவர் ஒரே ஒரு பழமொழி ஒழுங்காக சொன்னார், தெலுங்கு பழமொழி. என்னது, பேர் பெத்த பேர் தாக நீரில் ஏது, இதை மட்டும் தான் கரெக்டாக சொன்னார்.
பேரு பெத்த பேர்.
மற்ற எல்லாத்தையும் மாற்றி மாற்றி தான் சொல்லுவார். திருக்குறள் தப்பாக சொல்லுவார், பழமொழி தப்பாக சொல்லுவார், இதை மட்டும் கரெக்டாக சொன்னார். அவர் படித்தாரா தெரியாது, ஆனால் அவருக்கு வழிகாட்டுகிற நிறுவனம் படித்து விட்டு அதுதான் வழிகாட்டிகிட்டு இருக்கு. அப்படி தான் போயிட்டுருக்கு. அவர் வந்த புதுசில் நான் சர்வாதிகாரினார்ல, ஒருவேளை இந்த புக்கை படிச்சு தான் சொன்னாரா என்னமோ தெரியாது. ஆனால் இதை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.